ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபத்தில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரியா வந்து சுட்டு கொன்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ரியா செத் சுட்டுறான். யார் செத்தா எனக்கு என்ன, எனக்கு தாலி தாப்பா முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து மறுபடியும் சண்டை போடுறா தீபா கிட்ட. தாலியை குடுறி, இல்லைன்னா சுட்டுருவேன் அப்படின்னு. உசுரே போனாலும் நான் கொடுக்க மாட்டேன் தாலி அப்படின்னு சொல்லி ரம் தீபா சொல்கிறான். அதுக்கு அப்போது நான் சுடுறத தவிர்த்து வேறு வழியே இல்லை அப்படின்ட்டு சுட போகையில் அவன் நகர்ந்துடுறான். ரம்யா கால் ஸ்லிப்பாகி மலையிலிருந்து உச்சியிலிருந்து கீழே விழுக போகையில் தீபா கையை பிடிச்சி காப்பாற்ற மேலே வா அம்மு, மேலே வா அம்முன்னு கூப்பிட்றான். ஆனால் வந்து ரம்யா நான் வரமாட்டேன், நான் ரம்யா அடிக்கி நீ போடுற உசுருலையெல்லாம் நான் வாழணும்னு எனக்கு அவசியம் இல்லை, நான் செத்தாலும் கெத்தாக சாவேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை வேணும்னே இழுத்துட்றான். அவளும் கீழே விழுந்துடுறான். தீபா அம்மு கத்திட்டு நீ கண்ணை அம்முன்னு கத்தான். டக்குன்னு ஃபீல் பண்ணிகிட்ருக்கான். பின்னாடி ஐஸ்வர்யா அழகா அப்படி வந்து பிடிச்சி தீபா பிடிச்சி மலை உச்சியிலேருந்து தள்ளி விட்டுறான். தள்ளி விட்டதும் ஐஸ்வர்யா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறான். படித்தனால உன்னைய கொல்லணும்னு நினச்ச முடியல, இப்போ தான் என் ஆசை நிறைவேறியிருக்கு அப்படின்னு. இன்னொரு பக்கம் கார்த்திக் வந்து தேடிட்டு வராங்க. போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிட்றாங்க அந்த இடத்த. அந்த வழியாக வர்றப்போ சந்தேகத்துக்கு ஒரு கார் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து கார்த்திக் அனுப்புகிறாங்க. இது ரம்யா காரான்னு பார்த்து சொல்லுங்க. கார்த்திக் அதை பார்த்து ஆமான்னு சொல்லிட்டு சரி ஸ்பாட்டுக்கு நான் வந்துடுறேன்ட்டு லொக்கேஷன் அனுப்புங்கன்னு லொக்கேஷன் வர்றான். வந்ததும் ரியா பார்க்குறாங்க, செத்து கிடக்குறான். அதுக்கே துப்பாக்கியும் கிடக்குது. கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் தீபாவோட மோதிரம் இருக்குது. அதை எடுத்து வச்சுட்டு இந்த மோதிரம் இருந்தால் நீங்களே என் கூட இருந்த மாதிரி அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி சொல்லி போகிற டைமு அதை நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க கார்த்தி. ஃபீல் பண்ணிவிட்டு ஐயோ தீபாக்கு என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து கார்த்திக் வந்து ஃபோன் வருது ஹாஸ்பிட்டல்லேருந்து. அபிராமி அம்மா முன்னாடி தள்ளி விட்டுட்டு சரி ஐஸ்வர்யா தள்ளி விட்டுருப்பா இல்லையா, அப்போ வந்து சாமியார் ஒருத்தர் கீழே நின்றுட்டு நீ பாவ மூட்டை வந்து இப்படித்தான் இதுக்கப்புறம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், ஆனால் இனிமேல் தான் உனக்கு பெரிய பிரச்சனை ஆரம்பம் அப்படின்னு சொல்லு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த சீனெல்லாம் வரும். கார்த்திக் வர்றது இந்த சீன், போலீஸ் வர்றது இந்த சீனெல்லாம். அதுக்கப்புறம் வந்துட்டு அபிராமி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் இருக்காங்க இல்லையா, அங்கேருந்து ஃபோன் வரும். ஃபோன் வந்து கார்த்திக் சரி நீங்கள் பாருங்கள் சார் நான் கிளம்புறேன்ட்டு கிளம்பிடுவாங்க. எதாக இருந்தாலும் தைரியமாக போங்க கார்த்தி, நான் பாட்டு சொல்கிறேன், தீபாக்கெல்லாம் ஒன்றா இருக்கேன்னு ஆறுதல் சொல்லி அனுப்புகிறாங்க.
கார்த்தி ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டல் போனதும் இங்கே எல்லாம் கேட்கல மீன் தீபா எங்கேயும் கேட்கல மீனாட்சி எதுவும் பேசாத உள்ளே போயிடுறாங்க. சரி விடு அப்படின்னு சொல்லிடுறாங்க எங்கள் மாமனார். உடனே அங்கே உள்ளே போனோம் அபிராமி கிட்ட போனதும் அம்மா அம்மான்னு கூப்பிட்றாங்க. ஆனால் திரும்பி அந்த ரியாக்ஷனில் நர்ஸு வந்து என்னாச்சுன்னு கேட்கல. நாங்களும் ஒன்றும் சொல்ல முடியாது, டாக்டர் வந்தால் தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. சரின்ட்டு கார்த்தி உட்காந்துருக்காங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா இந்த கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டேங்க, கல்யாணமும் நடக்கலை, இப்போ தீபாவும் என்னை விட்டு போயிட்டாங்க, தீபாவும் ஏன் இப்போ என் எந்த நிலமையில இருக்காங்கன்னு தெரியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அதோடு வந்து இன்றைக்கி எபிசோடு முடியுது. I think Deepak வந்து எல்லாம் பழசெல்லாம் மறந்துடும், அது கார்த்தி ஞாபகப்படுத்துகிற மாதிரியும், ரம்யா சப்போஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு புது வில்லி உள்ளே வரலாம், அது மாதிரி தான் வந்து கதை கொண்டு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு ஸ்டோரி. பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டனை ஆன்ங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடையும். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.